சிறுதுளி அமைப்பு சார்பில் நலதனி திட்டம் அறிமுகம் கோவையைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனமான சிறுதுளி அமைப்பு நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் முயற்சிகளில் தேசிய அளவில் புகழ் பெற்றது நகரின் பல நீர்நிலைகளை தொடர்ந்து மாசுபடுத்தும் கழிவு நீரை திறம்பட சுத்திகரிக்க கோவை மாநகராட்சிக்கு நான்கு நிலையான தீர்வுகளை பரிந்துரைத்துள்ளது நல்ல தண்ணி முயற்சியின் கீழ் சிறுதுளியால் இந்த தீர்வுகளை பயன்படுத்தி செயல்படுத்தப்படும் திட்டங்களின் விளைவுகளை எடுத்துக் காட்டுவதற்காக இன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகங்களிடம் பேசிய சிறுதுளியின் நிர்வாக காவலர் வனிதா மோகன் அவர்கள் இரண்டு சதாப்தங்களுக்கும் மேலாக கோயம்புத்தூரில் ஏராளமான நீர் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலை மறுசீரமைப்பு பணிகளை செய்து அற்புதமான முடிவுகளை கண்டிருப்பதாலும் கிட்டத்தட்ட அனைத்து நீர்நிலைகளிலும் கழிவுநீர் கலப்பதை தடுக்க முடியவில்லை என்றனர் மேலும் அவர் கூறுகையில் காலப்போக்கில் நகரத்திலிருந்து வரும் கழிவுநீர் நமது நீர்நிலைகளுக்குள் நுழைய தொடங்கியது ஏரிகளில் அதிகப்படியான கழிவு நீர் இருப்பதால் மழைநீர் நீர் குறைந்தபட்ச அளவில் மட்டுமே நீர்நிலைகளுக்குள் செல்கிறது நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது நமது ஏரிகள் ஆழமாக இருப்பதால் கழிவுநீருடன் கலக்கும் நீர் தரையில் சென்று நமது ஆழ்துளை கிணறுகளை பாதிக்கிறது ஆழ்துளை கிணறுகளிலிருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகளின் பெரும்பாலான அறிக்கைகள் அதிர்ச்சியூட்டும் முடிவுகளை தருகின்றன என்று அவர் குறிப்பிட்டார் சிறுதுளி கடந்த நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளாக சாத்தியமான கழிவுநீர் சுத்திகரிப்பு தீர்வுகளை ஆய்வு செய்து வருகிறது இதன் விளைவாக கடந்த ஆண்டு நலத்தனி திட்டம் தொடங்கப்பட்டது இந்த முயற்சி கழிவு நீரை திறம்பட மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வகையில் சுத்திகரிப்பதில் கவனம் செலுத்துகிறது சிறுதுளியின் அறக்காவலர் சதீஷ் தண்ணீரை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் வளமாக பார்க்கக்கூடாது என்று வலியுறுத்தினார் முறையான சுத்திகரிப்பு மூலம் பயன்படுத்தப்பட்ட தண்ணீரை கட்டுமானம் விவசாயம் தோட்டக்கலை தொழில்துறை செயல்முறைகள் சாலை பணிகள் உள்ளிட்ட பல்வேறு குடிநீரில்லாத நோக்கங்களுக்காக மறுசுழற்சி செய்யலாம் என்று அவர் கூறினார் சிறுதுளியின் வழிகாட்டுதல் குழுவின் உறுப்பினரும் அதன் கழிவுநீர் சுத்திகரிப்பு திட்டங்களின் தலைவருமான கிருஷ்ணசாமி தன்னார்வ தொண்டு நிறுவனம் பரிந்துரைத்த நாலு முக்கிய தீர்வுகளை வழங்கினார் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிறு துளிங்கிற அமைப்பு தண்ணீர் பற்றாக்குறையினால குளங்கள்லாம் கோயம்புத்தூர் சுற்றி இருந்த குளங்கள்லாம் வற்றி போய் தண்ணீர் இல்லாத ஒரு நிலையில்தான் நாங்கள் சிறு துளிங்கிற அமைப்பை ஆரம்பித்தோம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷமா முப்பது குளங்களுக்கு குளங்கள் குட்டைகளில் நாங்கள் சீரமைச்சு அதில் நல்ல தண்ணி வந்து நிறுத்திருக்கோம் ஆற்றுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி வாய்க்கால்களிலாம் சுத்தம் பண்ணி நாங்க ஏற்பாடு பண் பண்ணி செஞ்சிருக்கோம் ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கழிவு நீர் சாக்கடை கழிவு வந்து தான் இன்னைக்கு குளங்கள் நிறைஞ்சிருக்கு அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணணும் ஏன்னா இந்த சாக்கடை கழிவு கீழே போக போக நிலத்தடி நீர் ரொம்ப மாசுபட்டுரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ப்ராஜெக்டை இன்னைக்கு லான்ச் பண்ண போறோம் நல்ல தண்ணி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை ஏன்னா போர்வேல் இருந்து நீங்க தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கு அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியா இருக்கணும் குளங்கள்ல நிற்கிற தண்ணி சுத்தமான தண்ணியா இருக்கணும் முக்கியமாக வந்து ஒவ்வொரு குளத்துலேயும் டீசென்ட்ரலைஸ்ட் சுவை ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் நாங்கள் எங்கள் கணிப்பில் அதுதான் ஒரே இவனை நாங்கள் தீர்வு செஞ்சிருக்கோம் இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா நாங்க இதுக்காக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் நிறைய பேர்த்த கிட்ட பேசியிருக்கிறோம் நிறைய டெக்னாலஜிஸை நாங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டெக்னாலஜிஸை நாங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் அது பண்றதுனால கண்டிப்பா தண்ணி வந்து ஒரு நல்ல தண்ணியா கழிவு தண்ணியை நல்ல தண்ணியா மாத்த மாத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நாங்க நம்புறோம் எங்களுக்கு இப்ப வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க கார்பரேஷன் எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட் இருக்காரு அதனாலதான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தைரியம் இருக்கு கான்பிடென்ஸும் இருக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு என்னன்னாங்க இப்ப வந்து பாட்டிலிங் பிளான்ட் போடுறோம் பாட்டில் நல்ல தண்ணிக்காக குடிக்கிற தண்ணிக்காக பாட்லிங் பிளான்ட்ஸ் போடுறாங்க அதே மாதிரி ஏன் இதை கமர்ஷியலைஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம் கமர்ஷியலைஸ் பண்ணா இன்னும் நிறைய பேர் வந்து இதுல இந்த ஏன்னா இது வெரி கேபிட்டல் இன்டென்சிவ் இந்த இதுல வந்து நிறைய முதலீடு பண்ணணும் அதை முதலீடு பண்ணி இதை ரியூஸ் பண்ற மாதிரி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பசேஷன் கொடுத்தா இன்னும் இது பிகரா நடக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக என்ன பண்ணியிருக்கோம்னா வேறு வேறு டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் டெக்னாலஜி வச்சுருக்காங்க இது எப்படி ஒரு டெக்னாலஜி சூஸ் பண்ணும்போது நாங்கள் மட்டும் பண்ணால் பரவாயில்ல இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் சூட் ஆகிற மாதிரி பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது இல்லை எங்கே வேணாலும் அதை வந்து ஈஸியாக ரே ரீப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் எந்த வேலை பண்ணாலும் நாங்கள் ஒரு டெக்னாலஜி எடுத்துகிட்டு நம்ம விளை கிணறுனா மட்டும் சூட் ஆகிறது அடுத்த ஊருக்கு போகிறோம்னா மாற்றணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது ஸோ டெக்னாலஜி வந்து ஈஸிலி அடாப்டபிள் டு எனி சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் ஆமாம் அது பண்ணும்போது மேடம் சொன்ன மாதிரி ஒரு நாலு அஞ்சு டெக்னாலஜி ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து உருமாண்டாம்பாளையத்தில் ஒரு இப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு ஒன்று ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு மந்த் ரிசல்ட்டு வந்திருக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது ரெண்டாவது நாளை நாளை மறுநாள் வந்து வெள்ளக்கிணரில் இன்னொரு மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் இதெல்லாம் என்சைம்ஸு ஆல்கே இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம் இது வந்து எங்கே வேணாலும் சின்ன லெவலில் பண்ணலாம் அதே மாதிரி சுண்டபாளையம் பெரிய பள்ளத்தில் வெட்டி வேறு நட்டு விட்டு அதுக்கு பேர் ஃபைட் ஃபைட்டோர் ரெமிடியேஷன் அப்படிம்பாங்க அதையும் பண்ணியிருக்கோம் அதில் வந்து நல்ல ரிசல்ட் வந்துருக்குது தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி வந்துட்டு இருக்குது எல்லா இடத்துலையும் எஸ்டிபி போடணும் அவசியம் இல்லை அது சின்ன சின்னதாக இருக்கிறப்ப மேடம் சொன்ன மாதிரி டீசென்ட்ரலைஸ் ட்ரீட்மெண்ட் ஆஃப் சுவேஜ் ஒன்று ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடலாம் இல்லாட்டி வெட்டி வேறு நடலாம் இல்லாட்டி சின்ன சின்ன குட்டினா மேலே ஃப்ளோட்டிங் பெட்டலான்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம் ஸோ இதெல்லாம் ஸ்டடி இருக்கோம் அளவுக்கு எங்களுக்கு இதில் கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு கிளியர் அது எப்படி பண்ணி பாருங்க ஏதா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப கம்மிங்க வருமானத்தில் அப்படி ஒரு குட்டை இருந்தது யாருக்குமே தெரியாது நாங்கள் போய் சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ வேலை பார்த்ததுக்கப்புறம் அப்படி ஒரு குட்டை இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க அண்ட் ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக யாருனாலும் இதில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க பொதுமக்கள்னாலையும் இப்போ நீங்கள் அட்லீஸ்ட் திடக்கழிவாகவும் சொல்லலாம் உள்ளே போடாத போடக்கூடாது பண்ணுறாங்க அது சொல்ல நம்ம பண்ணாமல் இருக்கலாம் இதுக்கு வந்து யார் மேலே யார்கிட்டையுமே கண்ட்ரோல் கழிவு நீர்னு ஒரு வீட்லேருந்து வெளியே வந்தாச்சுன்னா அது நேராக அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் வாட்டர் ட்ரெயினும் அங்கே கட்டியிருப்பாங்க எல்லா ஊர்லேயும் இருக்குது அதுக்குள்ளே விட்டுறாங்க ஆமாம் அதில் அதுலருந்து க வந்து என்ன ஆயிடுது எங்கே லோவஸ்ட் லையிங் ஏரியாவோ எல்லாம் அங்கே தான் வரும் நம்ம ஊரியாவில் கம்ப்ளீட் லோவஸ்ட் ஏரியா கடைசி ஏரியா வந்து நம்ம நொய்யலாறு தான் எல்லா கடைசியிலும் நொய் தான் வந்து சேருது எங்க தண்ணி நீங்க விட்டாலும் நொய் தான் வரும் சோ அங்கங்க கிளீன் பண்ணிட்டா நல்ல தண்ணி வந்து சேரும் of water இப்போ தண்ணி வந்துங்க யூ ஹாவ் டு கீப் இட் இந்த ஹைட்ரலாஜிக்கல் சைக்கிள் நம்ம வந்து ஒரு தடவை நல்லதனை எடுத்து யூஸ் பண்ணி திரும்ப அதை அப்படியே வேஸ்ட்டாக நம்ம அதை விட்டுற முடியாது ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணுங்கிறது ரொம்ப ஒரு கட்டாயம் அதில் அதில் வந்து நம்ம இப்போ ஒரு தடவை ட்ரீட் பண்ண வாட்டருக்கு வந்து பல அப்ளிகேஷன்ஸ் இருக்கு நீங்கள் கார்டனிங் யூஸ் பண்ணலாம் மற்ற நீங்க ரெடிமிக்ஸ் கான்கிரீட் போடுறீங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்கு ப்ளஸ் இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கும் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணலாம் எம்சாண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த தண்ணியை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுற டெக்னாலஜியை வந்து ப்ரமோட் பண்ணணும் நம்ம வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து ரீயூசபிள் வாட்டர் வந்து திரும்ப திரும்ப எத்தனை தடவை யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது ஏன்னா இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் க்ரோத் வந்து ரொம்ப இருக்குது ஸோ அதுக்கு தண்ணியை வந்து ரீயூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்